ஒரு சட்னி அரைக்க போகிறேன் இட்லிக்கு. அதுக்கு நம்ம எல்லோரும் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம், வித்தியாசமாக எதுவும் கிடையாது. ஆனால் நான் என் ஸ்டைலில் செய்கிறேன், எப்படியும் வாங்க பார்க்கலாம். என்ன பொருள்லாம் சொல்லட்டுமா? வறுத்த வேர்க்கடலை, புளி, உப்பு, காஷ்மீர் மிளகா 3, 2 பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, தேங்காய், பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, இவ்வளோ வச்சு நம்ம அரைக்க போகிறோம். இப்படி அரைச்சி நம்ம இட்லிக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பண்ண போகிறோன்னா, காஞ்ச மிளகாலாம் துண்டு துண்டாக வெட்டிக்கிட்டோம். இதை இப்போ இதில் போடுறோம். இன்னும் முழுசாக போட்டால் அரையாது. இஞ்சி 4 துண்டாக வெட்டிக்கிட்டேன். 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, தேங்காய், வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலைனால தான் நம்ம காஞ்ச மிளகா போடலாம். பச்சை மிளகா போட்டால் டேஸ்ட்டு வித்தியாசமாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொர கொரன்னு அரைக்கணும். இது கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி கட்டியாக துரு துருன்னு அரைக்கணும். கிட்ட வந்து காட்டுறோம் பாருங்கள். துரு துருன்னு அரைச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக சட்னிக்கு எப்போவுமே அரைக்கக்கூடாது. தாளிக்க போகிறோம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெய் காயட்டும். இதுக்கு வந்து வெறும் கடுகு, கடுகு அடுத்து உளுந்த பருப்பு. பாருங்கள், உளுந்து கடுகும் நல்லா பொரியணும். பொரிஞ்சிருச்சு. இந்த கரண்டி வந்து நல்லா ஹீட் ஆயிரும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு கருவேப்பிலை இதே போடலாம். உளுந்து நல்லா கடுகும் உளுந்து நல்லா பொரிஞ்சாதாங்க நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஊற்றிடலாம். 5 நிமிஷத்தில் சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இட்லி அவிச்சாச்சு. குண்டு குண்டாக இருக்குது இட்லி. இந்த இட்லிக்கு நம்ம சூப்பராக கோரி வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு சாப்பிட்லாமா? நல்லா நிறைய எடுத்து இப்படி சாப்பிடணும். நான் போட்டால் காரம், உப்பு, புளி எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.